Hi friends, welcome to my channel. இன்னைக்கு சனிக்கிழமை காலையில் வாங்க பார்க்கலாம், ரொட்டீன் விலாக் பார்க்கலாம். டீ போட்டாச்சு காலையில். டீ கொதிச்சிட்ருக்கு, நல்லா வேகட்டும். தேயிலை வந்து நல்லா வெந்து இறங்கட்டும். அந்த பக்கம் உலை கொதித்து அரிசி போட்டாச்சு. இன்றைக்கி எந்திரிச்சது 5:35ன்னு நினைக்கிறேன். எந்திரிச்சு வந்ததுலேருந்து வேலை ஸ்பீடாக ஓடிட்டுருக்கு. ஒலை காஞ்சி ஒலை கொதிச்சாச்சு. அரிசியும் போட்டு உப்பு போட்டாச்சு. சோறு அந்த பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். ஒலை கொதிக்கிற வரைக்கும் காஃபியும் வேகணும். காஃபி வந்து அப்போ தான் டிக்காசம் நல்லாயிருக்கும். அவ்வளோ நேரம் வேக வச்சு குடிச்சிடுறது. பாசிப்பருப்பு கொஞ்சமாக இருந்துச்சு, அதை வேக போட்டிருக்கேன். சொரக்காய் கூட்டு வைப்போம். பாசிப்பருப்பு சொரக்காய் போட்டு கூட்டு வைக்க. டீயை வடிகட்டிட்டு போய் குடிப்போம். டீ எங்கள் 3 பேர்த்துக்கு மட்டும்தான், அவருக்கு இல்லை. குட்டி அருவாமனை ஒன்று வச்சுருப்பேன், அதுதான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு அறுக்கிறதுக்கு. அங்கனக்குள்ளேயே வச்சு அந்த அடுப்பு மேடையிலே வச்சு அறுத்துருவேன். சொரக்காவை பூரா சீவிட்டு எங்கள் வீடு வந்து பழைய வீடு தான். அதனால் வந்து கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. பழைய கிச்சனுங்கிறதுனால அதில் எந்த வேலையும் பார்க்கல. பழைய வீடு, வீடு கட்டியே எப்படி வச்சாலும் ஒரு 50 வருஷமாவது இருக்கும். அவ்வளோ பழைய வீடு. சொந்த வீடு இல்லை, நாங்கள் வாடகைக்கு தான் இருக்கிறோம். அந்த வீட்டில் வந்து அடுப்படி வந்து தனியாக ஒரு ரூமில் இருக்குது. பழைய ரூம்பு, கதவு எல்லாமே பழசாக தான் இருக்குது. இன்னும் வேலை எதுவுமே பார்க்கல. இதில் இருந்த அடுப்பை மட்டும் இடிச்சிட்டு நாங்கள் அந்த ஒரு கடப்பக்கல்ல போட்டிருக்கோம். போட்டு கேஸ் அடுப்பு மட்டும்தான் அதில் வைக்க முடியும், வேறு எதுவும் வைக்க முடியாது. அந்த கேஸ் அடுப்பு வைக்கிற அளவுக்கு போட்டு வச்சுருக்கோம். வேலை பார்த்துட்ருக்கையிலே தம்பி ஒரு கொஸ்டின் ஒப்பிக்கிறேன்னு வந்து நின்னார். அப்படியே நீ ஒப்பிச்சுக்கிட்டே இருன்ட்டு நான் வேலை பார்த்துக்கிட்டே அவன் ஒப்பிக்கிறத கேட்டுட்ருக்கேன். அவனோடைய புக்கில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. அவன் திக்காமல் ஒப்பிக்கிறானா அப்படி மட்டும் பார்த்துக்குருவோன்ட்டு நீ மாட்டுக்கு ஒப்பிச்சிட்டே இரு, நான் கேட்டுகிட்டே இருக்கேனே அவன் ஒப்பிச்சிட்டே இருந்தான். அதனால் அதில் நிறையா மிஸ்டேக் விட்டுட்டு தான் இருந்தான். சரி போய் படி, போய் கிளம்பு, ஸ்கூல் கிளம்பு அப்படின்னு அனுப்பி விட்டாச்சு. காலையில் 2 பிள்ளைங்களுமே எந்திரிச்சு 5 மணி 5:30க்கு எந்திரிச்சு உட்காந்து ஒரு மணி நேரம் படிப்பாங்க. படிக்கிறது எழுதுறது ஏதாவது இருந்தால் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்கூல் கிளம்புவாங்க. ஸ்கூலுக்கு வந்து 7:40க்கு வேன் வரும். அதனால் ஒரு 6:45க்கு எந்திரிச்சு கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. குளிச்சுட்டு அவங்கவுங்க வேலைகளை பார்த்துட்டு கிளம்பணும்ல. 7:20க்கெலாம் சாப்பிட்ருவாங்க. ரசத்துக்கு ரெடி பண்ணிடுவோம். சொரக்காய்க்கு வந்து சொரக்காய் அறுத்து போட்டு வீட்டு மசால் பொடியை போட்டு உப்பு போட்டு கூட்டி விட்டாச்சு. அது நல்லா வெந்துட்டுருக்கட்டும். ரசத்துக்கு வந்து சீரகம், சின்ன சீரகம், மிளகு, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. சாதமும் வெந்துருச்சு. அதை அப்படியே வடித்து விட்ருவோம். அந்த ரசத்துக்கு ஒரு சட்டியை வச்சு விட்டாச்சு. சட்டி காஞ்சிட்ருக்கு. சோறை வடித்து அப்படியே விட தெரியாது எனக்கு. ஏதாச்சும் ஒரு டம்ளரோ கிண்ணமோ ஏதாச்சும் அதில் வச்சாதான் அந்த சட்டி நிற்கும். அப்படியே வச்சு விட்டாச்சு. இங்கே இந்த ரசத்துக்கு வச்சுருக்க சட்டி நல்லா காஞ்சிருச்சு. புளியும் தக்காளியும் கரைச்சி ஒரு ஓரமாக வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகை போட்டு அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல அதை தாளிக்கணும். தனி கருவேப்பிலையை போட்டு தாளிச்சிட்டு அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த இதையும் போட்டுடணும். வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம், பச்சை மிளகா அப்படியே புளியும் கரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் ஊற்றியாச்சு. புளி, தக்காளி, உப்பு மூணையும் போட்டு கரைச்சாச்சு. பெருங்காயப்பொடி, மஞ்சப்பொடி கொஞ்சம் முறை வரட்டும். அது பாட்டுக்கு அடுப்பில் இருக்கட்டும். மல்லி இலையை கொஞ்சம் ஆஞ்சு அப்படியே போட்டு விட்டாச்சு. இன்றைக்கி வந்து சொரக்காய் கூட்டும் ரசம் தான் இன்றைக்கி மதியான சாப்பாட்டுக்கு பிள்ளைங்களுக்கு. ரசம் முறை வந்துருச்சு. இறக்கி வச்சுட்டு தக்காளி சட்னி, மல்லி சட்னி, தக்காளி மல்லி எல்லாமே போட்டு தான் வைக்க போகிறோம். இன்றைக்கி நல்ல தண்ணி வரும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தண்ணி வரும். அதை தான் நாங்கள் இந்த ட்ரம்மில் போட்டு மேலே ஏற்றுவோம். போரும் இருக்குது, நல்ல தண்ணியும் ஏற்றிக்கிடுவோம். போர் தண்ணி ஒரு நாளைக்கு ஓடும், ஓடாது. அப்படியே தண்ணியும் பிடிச்சிக்கிட்டேவும் மிஷின்லையும் துணியை போட்டு விட்டாச்சு. அந்த வேலைகள் முடிஞ்சிட்ருக்கோம்னா இங்கே மிஷினும் ஓடி முடிச்சிரும். கடைக்கு கிளம்பணும், அதுங்களே எல்லா வேலையும் முடிச்சாகணும். மிஷினில் துணியெல்லாம் போட்டு விட்டு லிக்விடை ஊற்றியாச்சு.
இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷினு. IFB அந்த கம்பெனியில் இருந்தது. நல்லாயிருக்கு. போட்டு விட்டாச்சு. தண்ணி பிடிச்சிட்ருக்கோம். அதுங்கள தம்பி மெத்தில் போய் நான் என் துளசி செடி அந்த ஸ்டிக்கு வாங்கியிருந்தோம்ல, அந்த ஸ்டிக்கை வச்சு நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு மெத்தில் போய் செடிகளை பூரா எடுத்துட்டு அப்படியே அங்கேருந்து ஒரு வியூ ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டியான். அந்த அந்த எங்கள் தெருவு மட்டும் அப்படியே அங்கனக்குள்ளே மட்டும் கொஞ்சமாக ஒரு வியூ போட்டு விட்ருக்கேன் எங்கள் மெத்திலேருந்து. பாருங்கள் காலை கதிரவன். இது மணி பிளான்ட்டு வீட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஒன்று நல்லா பெருசாக வச்சுருந்தோம். அது என்னென்ன செஞ்சிச்சின்னு தெரில, அப்படியே ஒரு மாதிரி வாடி போச்சு. இப்போ ஒன்று இருக்குது. இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, பார்ப்போம். தண்ணிலாம் பிடிச்சி இறக்கி வச்சாச்சு. இது வந்து பிளங்குறதுக்கு மட்டும்தான். அவங்கள பாப்பாக்கும் சடையை போட்டு விட்டு இன்னும் 20 நிமிஷம் காட்டுது மிஷினு. இவங்க லவ் பேர்ட்ஸ். இந்த இடத்த க்ளீன் பண்ணணும். இந்த இடம் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் ப்ளீச்சிங் பவுட்ரு போட்டு தேய்ச்சி விட்டாலும் லேசாக மழை பெஞ்ச உடனே என்ன செஞ்சது அந்த மாதிரி பாசமாக பச்சை பச்சையாக பிடிச்சிருது. அந்த இடத்துல நம்ம அடிக்கடி தண்ணி பிளங்கிட்டே இருக்கோமா. ஒரு சில நேரம் நைட்டு வந்து இங்கே தான் எடுத்து வெளியே எடுத்து போட்டு விளக்குவேன். நல்லாயிருக்கும் உட்காந்துக்கிட்டே விளக்குறதுக்கு. அதனால் அந்த இடம் விளக்கி இப்போ தான் அந்த ஒரு வருஷமாக தான் வாஷிங் மிஷின் இருக்கிறதுனால துணி அதில் போட்டுருவோம். முதல்ல இங்கே தான் சோப் போடுவேன். உட்காந்த இடத்துல நான் பாட்டுக்கு இங்கனே போட்டு தண்ணி வரும், நல்லா டீப்பை போட்டு துணியெல்லாம் அலசிக்கிறலாம். மோட்ரு போட்டு விட்டாலும் அந்த இடத்துல ஒரு குழாய் இருக்கும், நம்ம பாட்டுக்கு உட்காந்து அலசிக்கிறலாம். விளக்குறது இங்கே உட்காந்து விளக்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நைட்டுலாம் இங்கே தான் உட்காந்து விளக்குவேன். கடையை அடைச்சிட்டு வந்து மொத்தமாக அள்ளி போட்டு உட்காந்து பிள்ளைங்களோட பேசிக்கிட்டேவும் உட்காந்து விளக்கி வச்சிருவேன் அந்த இடத்துல. அதை முடிச்சுட்டு தோசை ஊற்றிட்டு வந்து வச்சாச்சு. அவங்களுக்கு இன்னும் சாப்பாடை வச்சு கிளப்பி விட்ருவோம். தோசை காலையில் தக்காளி சட்னி, மதியானத்துக்கு சோறு, சொரக்காய் கூட்டு, ரசம். 5 பேக்கில் வச்சு விட்டாச்சு. மிஷினும் ஓடி முடிச்சிருச்சு. அதையும் எடுத்து போட்டு காய போட்டுருவோம். நல்லா துணியை வந்து வீட்டுக்குள்ளே இருக்க கொடியிலே காய போட்டுருவேன் நான் வந்து. கொஞ்சம் தகரம் இருக்குல்ல முன்னாடி, அந்த தகரத்துலேயே முக்கால்வாசி துணியை போட்டுருது. இன்னும் மழை பெஞ்சாலும் நனையாது. உங்களை குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்து கூடையில் எனக்கு மதியானத்துக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போயாச்சு கடைக்கு. கடைக்கு எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன்னா நான் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிருவேன். கஸ்டமர் வந்து உளுந்து களி மாவு கேட்டாங்க. அதை 2 பாக்கெட் எடுத்துகிட்டு போகிறேன். எல்லா சுவிட்சையும் ஆஃப் பண்ணி தான் இருக்குது. இந்த டவுட்டு தான் எனக்கு அதிகமாக வரும், கேஸ் அமர்த்திட்டோமா, சுவிட்செல்லாம் அமர்த்தியிருக்கா அப்படின்னு.
கதவெல்லாம் பூட்டி, சொன்னேன்ல பழைய கதவு, ஆனால் நல்லாயிருக்கும். கடைக்கு வந்தாச்சு. கடையில் ஒதுக்கி விட்டு கூட்டி விட்டு.